திருச்சி மாவட்டத்தின் அடையாளமாக மலைக்கோட்டை இருந்து வருகிறது. மலைக்கோட்டையை சுற்றி, குறிப்பாக என்.எஸ்.பி ரோட்டில் உள்ள தெப்பக்குளத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் தரைக்கடைகள் அடைக்கப்பட்டிருந்தது. அந்த தரைக்கடைகளால் போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாக இருந்து வந்தது. இந்த நிலையில் அந்த தரைக்கடைகளை அகற்றுமாறு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. இதையடுத்து திருச்சி மாநகராட்சி சார்பில் தரைக்கடைகளுக்கு மாற்று இடம் பழைய மதுரை ரோடு பகுதியில் தேர்வு செய்து என்.எஸ்.பி ரோட்டில் உள்ள தரைக்கடைகளை இன்று 14ஆம் தேதிக்குள் அகற்றி புதிதாக தேர்வு செய்த இடத்தில் தரைக்கடைகளை அமைக்க உத்தரவிட்டனர். இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து தெப்பக்குளத்தை சுற்றியுள்ள சாலையோர வியாபாரிகள் தங்கள் கடைகளை மாற்று இடத்தில் அமைத்துக் கொள்வதற்கான பணியில் நேற்று முதல் ஈடுபட்டனர். ஆயினும் சில வியாபாரிகள் கடையை மாற்ற முன்வராமல் காலம் அவகாசம் கேட்டனர். அதற்கு மறுப்பு தெரிவித்த அதிகாரிகள் தாமாக முன்வந்து கடைகளை மாற்றாவிட்டால் போலீஸ் பாதுகாப்புடன் அகற்றப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர். இதையடுத்து நேற்று இரவு 10 மணியளவில் என்.எஸ்.பி சாலையில் ஜவுளி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பல்வேறு தரைக்கடைகளை வைத்திருந்த வியாபாரிகள் தங்களின் உடைமை களை அகற்றி மாநகராட்சி ஒதுக்கீடு செய்த இடத்தில் கொண்டு போய் சேர்த்தனர். மேலும் தெப்பக்குளத்துக்கு எதிர் திசையில் பர்மா அகதிகளுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டு சாலையை ஆக்கிரமித்திருந்த நிரந்தர சிறு கடைகள் அனைத்தும் ஒதுக்கப்பட்ட இடத்திற்குள் இருக்குமாறு மாற்றியமைத்தனர்.